Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் Murasu டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக இப்படியா பேசுவாங்க அர்ச்சனாவுக்கு வர கொலை மிரட்டல்கள் பற்றியும் அதுக்கு ஆறுதல் சொன்ன மாயாவோட பதிவு பற்றியும் தான் நாங்க பார்க்க இருக்கிறோம். பிக் பாஸ் சீசன் 8 பரபரப்பாக போய்கொண்டிருந்தாலுமே ஆட்டம் சுவாரஸ்யமாக இல்லை என்ற பேச்சு ரசிகர்கள் மத்தியில இப்பவுமே இருக்கத்தான் செய்கின்றது. வார இறுதியில விஜய் சேதுபதி வரும் எபிசோடுகள் மட்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கிறதாவும் ரசிகர்கள் பலருமே கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படியான நிலையில கடந்த சீசன்ல கூட டைட்டில் வின்னரான அர்ச்சனாவுக்கு இந்த சீசன்ல விளையாடி கொண்டிருக்கிற போட்டியாளர்களோட ரசிகர்கள்ட்ட இருந்து கொலை மிரட்டல்கள் வந்திருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. இது பலருக்குமே அதிர்ச்சியை கொடுக்கிற ஒரு விஷயமாவும் அர்ச்சனாவுக்கு கடந்த சீசன் போட்டியாளர் மாயா ஆதரவு கரம் நீட்டியுள்ளதும் ரொம்பவே பரபரப்பான ஒரு கதையாகவுமே இப்ப போய் கொண்டிருக்குது. வழக்கமாக ஒவ்வொரு சீசன்லயுமே போட்டியாளர்கள் கலந்து கொள்ளும் போது அவங்களுடைய நடவடிக்கையை பார்த்து ரசிகர்கள் தங்களுடைய அபிமானமான போட்டியாளர்களுக்கு ஆதரவா சமூக வலைத்தளங்கள்ல கருத்துக்களையும் கூட பதிவிட்டு வருவாங்க. ஒரு கட்டத்துல ஒரு போட்டியாளர் ரசிகர்களுக்கும் மற்ற போட்டியாளருடைய ரசிகர்களுக்கும் இடையில இணையத்துல வாக்குவாதம் ஏற்படுறதுமே இருக்குது. ஆனா இந்த முறை நடந்துள்ளது என்பது அதையெல்லாம் கடந்து கொலை மிரட்டல்கள் தான். அதாவது கடந்த சீசன் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவினுடைய காதலர் அருண் இந்த சீசன்ல போட்டியாளரா விளையாடி கொண்டு வராரு. அருணுக்கு ஆதரவா archana தன்னுடைய சமூக வலைத்தள பக்கங்கள்ல தொடர்ந்துமே பதிவுகளை பதிவிட்டு வராங்க. அருணுக்கும் முத்துக்குமரனுக்கும் வீட்டுல அடிக்கடி சண்டை ஏற்படுது. இதனால முத்துக்குமரனோட ரசிகர்களுக்கும் அருண் ரசிகர்களுக்கும் இணையத்துல அப்ப அப்ப சின்ன சின்ன வாக்குவாதம் நடைபெற்று வருது. இப்படி இருக்க முத்துக்குமரனோட ரசிகர்கள் அர்ச்சனாவோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ரொம்பவே அருவருக்கத்தக்க வகையில மெசேஜ்களை அனுப்பியும் கொலை மிரட்டல்களையும் கூட விடுத்திருக்கிறாங்க. இது தொடர்பா archana சைபர் கிரைம் காவல்துறையிட்டையும் கூட புகார் அளிச்சிருக்கிறாங்க. இப்படியான நிலையில கடந்த சீசன்ல ரொம்பவே சிறந்த ஒரு போட்டியாளர்களான மாயா கிருஷ்ணன் அர்ச்சனாவுக்கு எக்ஸ் தள பக்கத்துல தன்னுடைய சப்போர்ட்டையும் கூட தெரிவிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பா அவர் வெளியிட்டு இருக்கிற பதிவுல, archana உங்களுக்கு நடந்ததை நினைச்சு நான் ரொம்பவே வருத்தப்படுறேன். போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க கேஸ் கொடுத்தது கூட எனக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்குது. நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறேன். எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் பகிரவும் கூட நினைக்கிறேன். அதாவது கடந்த சீசன்ல நானும் என்னோட தோழியும் எங்களுடைய ஃபேமிலியும் கூட ஒரு ஆளோட பிஆர் டீமால ரொம்பவே பாதிக்கப்பட்டோம். எங்களுக்கு ஸ்டில் இப்ப வர மிரட்டல்கள் இணையத்துல வந்து கொண்டுதான் இருக்குது. வீட்டுல இருக்கிற குழந்தைகள் வரை கூட அவங்க மிரட்டி இருக்கிறாங்க. கொலை மிரட்டல்கள், வன்கொடுமை மிரட்டல்கள் என தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தது. அதற்கெல்லாம் காரணம் கடந்த சீசன்ல கலந்து கொண்ட ஒரு போட்டியாளரோட பிஆர் டீம் தான். உங்களோட இந்த புகாருக்கு ரொம்பவே நியாயமான ஒரு நீதி கிடைக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவிட்டிருக்கிறாங்க. அர்ச்சனாவோட இந்த பதிவு பலரோட கவனத்தை ஈர்த்தாலுமே மாயா இதுல அர்ச்சனாவை தான் மறைமுகமா தாக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி ரசிகர்கள் கமெண்ட் அடிச்சு வராங்க. அதே நேரத்துல மாயாவோட பதிவுக்கு archana தனக்கு வந்த மிரட்டல்களை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பகிர்ந்திருக்கிறாங்க.
அர்ச்சனாவோட இந்த பதிவு பலருக்குமே அதிர்ச்சியை கூட கொடுத்திருக்குது. மேலும் archana தன்னுடைய பதிவுல தமிழ்நாடு போலீஸை கூட டேக் செஞ்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் நெட்டிசன்கள் மத்தியில ரொம்ப பரபரப்பாகவும் கூட பேசப்பட்டது. அதை தொடர்ந்து நெட்டிசன்களுடைய கேள்வி கருத்துக்கள்ல இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு அடுத்த சீசன் கூட வந்தாச்சு, இப்ப வந்து வன்மத்தை கொட்டுறீங்களே, மாயா மற்றும் அர்ச்சனாவுக்கு இடையில நடக்கிற இந்த கன்வர்சேஷன் இப்ப ரசிகர்கள் மத்தியில ட்ரோல் செய்யற அளவுக்கு கூட மாறுபட்டிருக்குது. பிக் பாஸ் சீசன் 7 கடந்த ஆண்டு முடிந்து அடுத்த ஆண்டு சீசன் தொடங்கி அதுவும் கூட 75 நாட்களை கடந்து ஒளிபரப்பாகி கொண்டு இருக்குது. இப்படியான நிலையில கடந்த சீசன் ஃபைனலிஸ்டான மாயாவுக்கும் கடந்த சீசன்ல டைட்டில் வின்னரான அர்ச்சனாவுக்கும் இடையில எக்ஸ் தளத்துல வார்த்தை சண்டையும் கூட ஏற்பட்டு வருது. இதை பார்த்த ரசிகர்கள் இவங்க வன்மம் இன்னுமா தேரலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியும் வராங்க. கடந்த சீசன்ல பெரும்பான்மையான ரசிகர்களை கவர்ந்த போட்டியாளர்கள்ல மாயாவும் அர்ச்சனாவும் ஃபர்ஸ்டா இருந்தாங்க. ரெண்டு பேருமே தங்களுக்கு கிடைச்ச சந்தர்ப்பங்கள்ல எல்லாமே தங்களுடைய திறமைகளையும் ரொம்பவே சிறப்பா வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதே நேரத்துல எங்கெல்லாம் ஆட்டத்தை சுவாரஸ்யமா பயன்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் ரொம்பவே சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா ஆட்டத்தை கொண்டு போயிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே சீசன் 7 டாப் 3 போட்டியாளர்கள்ல ஒருவரா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இடையில வீட்டுக்குள்ள பல முறை பிரச்சனைகள் வந்திருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான இந்த பிரச்சனையை வீட்டுக்கு வெளியே இருந்து போட்டியை பார்த்து கொண்டிருந்த ரசிகர்கள் மத்தியிலையும் வார்த்தை ரொம்பவே போரா வெடிச்சிருந்தது. இப்படியான நிலையில இந்த சீசன்ல உள்ள போட்டியாளர் ஒரு ஆளோட ரசிகர் தனக்கு மிரட்டல் விடுத்திருக்கிறதா archana ஆதாரத்தோட புகார் அளிச்சிருக்கிறாங்க. அதுல கடந்த சீசன்ல நாங்களுமே இப்படி ஒரு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி தான் இருந்தோம். ஒரு போட்டியாளரோட ஃபேன்ஸ் PR டீமால எங்களுக்கும் ரொம்பவே நிறைய மிரட்டல்கள் எல்லாமே வந்திருந்தது. நாங்க அதை எல்லாமே ஃபேஸ் பண்ணி தான் வரோம் அப்படின்னு தெரிவிக்க இன்னொரு போட்டியாளர் அர்ச்சனாவோட PR குழு தான் அப்படின்னு அதைத்தான் மாயா மறைமுகமா கூறி இருக்கிறாங்க அப்படின்னு பேசி வராங்க. இப்படி ஒரு பக்கம் கதை போய் கொண்டிருக்க இந்த நிலையில மாயாவோட இந்த பதிவுக்கு பதிலளித்த archana, மாயா, நான் உங்களுடைய எக்ஸ் பதிவை பார்த்தேன். உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நடந்ததை நினைச்சு நான் ரொம்பவே அனுதாபம் கொள்றேன். உங்களோட பதிவுல கடந்த சீசன்ல யாரோ ஒரு ஆளோட PR stand உங்களுடைய குடும்பத்தையும் விட்டு வைக்கல அப்படின்ட்டு நீங்க போட்டதையுமே பார்த்திருந்தேன். நாங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துக்கு பெரும் உழைப்பை செஞ்சு தான் வந்திருக்கிறோம். ஆனா இந்த நேரத்துல சந்தர்ப்பவாதியாக நடந்து கொள்வதை காட்டிலுமே நீங்க எனக்கு ரொம்பவே பக்கபலமா இருந்திருக்கலாம். அதே நேரத்துல செடி வாடி போச்சுன்னா சொல்லு, நான் வந்து தண்ணி ஊத்திட்டு போறேன் என்பது போன்ற பதிவுகளை தயவு செய்து தவிர்ச்சிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவரோட இந்த பதிவு மாயாவுக்கு அளித்த பதில் பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது ப்ரோ, நீங்க குறிப்பிட்டு இருக்கிற வாக்கியமானது உங்களுக்கு நடக்கும்போது மட்டுமே தவறா தோணும் என்பது சூப்பரான ஒன்று. என்னையுமே எனது ரெண்டு நண்பர்களையுமே யாருண்டே தெரியாதவர்கள் போன் செஞ்சு செடி வாடி போச்சுன்னா தண்ணி ஊத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா செடி வாடும்போது தண்ணீர் ஊத்ததான் வேணும், அல்லது என்னோட எக்ஸ் தளத்துக்கு மட்டும்தான் அப்படி சொல்றாங்களா? அதை தெளிவுபடுத்தி விட்டா அதை நாங்களும் ஃபாலோ பண்ணுவோம் தானேன்னு சொல்றாங்க. மேலும் நீங்க என்னோட பதிவை தவறா புரிஞ்சிருக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நடந்த அந்த விஷயத்துல நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கிறேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன், அவ்வளவுதான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க.
இவங்களுடைய வார்த்தை சண்டையை பார்த்த ரசிகர்கள் இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார் அப்படின்னு கேட்டு வராங்க. இவ்வாறு மீண்டும் ஒரு சினி அப்டேட்டுடன், சுவாரஸ்யமான தகவல்களுடன், எக்ஸ்க்ளூசிவான சினிமா பெட்டிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜே துஷா.